உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் அதாவது மீன் குட்டையெல்லாம் யார் யாரெல்லாம் அமைக்கலாம், அது இதுக்கு வந்து அரசாங்கத்தோட சலுகை என்ன கிடைக்கிது அப்படின்ட்டு தெளிவாக பார்க்க இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம நம்மளோட வீவர்ஸுக்கு என்னென்ன சொல்ல வரோம்னாக்கா, அதாவது மீன் குட்டை யாரெல்லாம் அமைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது என்கிட்ட வந்து கொள்ளை அதிகமாக இல்லைங்க, அதாவது அரை ஏக்கர் இருக்குது, ஒரு ஏக்கர் இருக்குது அப்படிங்கிறப்ப பெருசாக நம்ம விவசாயம் பண்ண முடியலைங்க அப்படிங்கிறவங்க மீன் குட்டை கண்டிப்பாக வைக்கலாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ஒரு இடத்துல வந்து மீன் குட்டை வெட்டுறோம்னா அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக தண்ணி நிற்கணும். அப்படி உள்ள இடமா நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதாவது தண்ணி உள்ள விட்டோம்னாக்கா தண்ணி வற்றாமல் இருக்கணும். எந்த இடத்துல தண்ணி வற்றாமல் இருக்கோ அந்த இடத்துல வச்சிங்கன்னா தண்ணி வேஸ்ட் ஆகாமல் இருக்கும், அதிக நாளைக்கு நிற்கும். மற்றபடி இந்த மணல் பாங்கான இடத்துல விட்டு வச்சோம்னாக்கா தண்ணி உடனே உஞ்சி போயிடும். அதில் வச்சிங்கனாலும் அன்றாடம் தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதில் அந்த இடமும் வேஸ்ட்டு. அப்படி பார்த்தீங்கன்னா வந்து நம்மக்கிட்ட என்கிட்ட இருக்கிறதே மொத்தமே நாற்பது சென்ட் தாங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அவங்க பண்ணலாம். எப்படின்னாக்கா இதில் வந்துட்டு நாற்பது சென்டில் பெருசாக விவசாயம்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. வந்து நமக்கு தேவை வந்து தண்ணி, தண்ணி மட்டும் தான் போதும். நாற்பது சென்டில் நம்ம ஒன்றுமே பண்ணிக்க முடியாது. அப்படிங்கிறப்ப ஒரு முப்பது சென்ட்டுக்கு முப்பது சென்ட்டில் வெட்டிங்கன்னா நம்ம வந்து சைஸ் ஓரளவுக்கு முப்பது சென்டில் வெட்டினா நமக்கு போதுமானது. ஒரு வருஷத்துக்கு சராசரியாக கண்டிப்பாக முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் ஒரு பேட்சுக்கு எடுக்கலாம். ஒரு பேட்சுங்கிறது அது நம்ம சப்போர்ட் பண்ணுறதை பொறுத்து நாலு மாதத்துலேயும் மீன் எடுக்கலாம், அதாவது அஞ்சு மாதத்துல எடுக்கலாம். அவங்கவுங்க திறமையை பொறுத்தது அதெல்லாம். அதில் பார்த்தீங்கன்னா இதோட வருமான வாய்ப்புலாம் எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம மீன் குட்டை அமைக்க அமைச்சு நடத்திக்கிட்டவங்களே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா அமைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து அரசாங்கத்தில் சப்போர்ட் பண்ணுறாங்க. எந்த வகையில் சப்போர்ட் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஹெக்டேர், அதாவது நிலப்பரப்பு நிறையா இருக்குது, என்னால் விவசாயம் பண்ண முடியலங்கிறவங்களாம் என்ன பண்ணலாம், விவசாயம் சரியாக கை கொடுக்கல அப்படிங்கிறப்ப ஒரு ரெண்டரை ஏக்கர் கணக்கில் வெட்டினீங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கருக்கு வந்து நம்ம தமிழக அரசோட மீன்வளத்துறை இருக்குதுங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலையும் அதுக்கு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சுருக்காங்க. அந்த டிபார்ட்மெண்ட்டை அணுகினீங்கன்னா உங்களுக்கு தகவல் சொல்லுவாங்க. அதை அதை அணுகும்போது கேட்கணும், கேட்டு சொன்னீங்கன்னா ஒரு ஒரு ஹெக்டேருக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா செலவாகுது அப்படின்னு ஒரு பட்ஜெட் வச்சுக்கிட்டோம்னாக்கா அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி எண்பது லட்ச ரூபா மானியமாக நமக்கு கவர்மெண்ட்டே தந்துடுறாங்க. இல்லைங்க என்கிட்ட அந்தளவுக்கு இடம் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரே ஏக்கர் வெட்டலாம். ஒரு ஏக்கர் வெட்டினீங்கனாக்கா ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று மொத்தம் செலவு வந்து மூணு லட்ச ரூபா. அதாவது கவர்மெண்ட் எஸ்டிமேட்டு டோட்டல் செலவே அவ்வளோதான் ஆகுது, டோட்டல் காஸ்ட்டே அவ்வளோதான். அப்படிங்கிறப்ப மூணு லட்ச ரூபாங்கிறப்ப அதில் வந்து நாற்பது பர்சன்ட் மானியம். எதுக்காக இருந்தாலும் நாற்பது பர்சன்ட் தாங்க மானியம். நாற்பது பர்சன்ட்ங்கிறப்ப ஒன்று புள்ளி நாற்பது லட்ச ரூபா மானியமாக தராங்க அரசாங்கத்தில். நம்ம வந்து அந்த ஒன்று புள்ளி நாற்பது லட்ச ரூபா நம்ம மீன் கொட்டை வெட்டினதுக்கு அப்புறம் தான் மானியத்தை கேட்க முடியும். இந்த மானியத்தை எங்கே கடை எங்கே எங்கே வாங்கணும், யார்கிட்ட போய் கேட்கணும் அப்படின்னு தெரிஞ்சுன்னா போய் ஒவ்வொரு மாவட்டத்துலையும் இருக்கும். ஒவ்வொரு மாவட்டத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா மீன்வளத்துறை எல்லாத்துலேயும் இருக்கும். அந்த மீன்வளத்துறையில் தமிழக அரசின் மீன்வளத்துறை, அந்த மீன்வளத்துறையில் அங்கிட்ட ஜேடி இருப்பாங்க, அங்கே உள்ள அதிகாரிகள் இருப்பாங்க. அவங்கள போய் கேட்டிங்கன்னா தகவல் சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட போய் நான் மீன் கொட்டை வெட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அதுக்கு உண்டான மானிய தொகையை தருவாங்க. இல்லைங்க நான் ஏற்கனவே ஒரு ஸ்கீமில் வெட்டியிருக்கிறேன், அந்த எப்படி ஸ்கீம்னா தமிழக அரசோட ஸ்கீம் நிறையா இருக்குது. அந்த ஸ்கீமில் வெற்றிருக்கவங்களும் அவங்களுக்கும் ஒரு சப்சிடி மாதிரி தர்றாங்க, ஒரு அமௌண்ட் தராங்க. அதாவது குட்டையோட சைஸை பொறுத்து குட்டையோட சைஸை பொறுத்து தராங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினஞ்சு ரூபான்னு நினைக்கிறேன். அதான் நீங்கள் அந்த நம்ம தமிழக தமிழக அரசோட கால்நடைத்துறை கால்நடைத்துறையில் மீன்வளத்துறையை மீன்வளத்துறையை அணுகுனீங்கன்னாக்கா நம்மக்கிட்ட போதிய தகவலை கொடுப்பாங்க. போய் அங்கே கேட்டு தகவலை தெரிஞ்சுக்கங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இது போன்ற தகவல்கள் இது போன்ற தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே உள்ள அதிகாரிகிட்ட தொடர்பு கொண்டு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது இடம் வேஸ்ட்டாக இருக்கவங்க, நிலப்பரப்பு அதிகமாக உள்ளவங்க, இந்த மாதிரி உள்ளவங்க கண்டிப்பாக மீன் பண்ண ஆரம்பிக்கலாங்க. மீன் பண்ணை லாபமாக இருக்குன்னு தான் மீன் பண்ணை நடத்திக்கிட்டு இருக்கவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது எப்படி ஆரம்பிக்கலாம், இதில் அதாவது கவர்மெண்ட்டோட சப்போர்ட் என்ன, இதுக்கு மானிய உதவித்தொகைலாம் எல்லாம் இருக்கான்றதை தான் இந்த இந்த பதிவில் நம்ம பார்த்துருக்குறோம். அதாவது இது போன்ற தகவல்களை நம்மளோட சேனலில் அப் தினந்தோறும் ஏதேனும் ஒரு தகவல்களை தந்து கொண்டிருக்கிறோம். இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெறுவதற்கு நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழுள்ள ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அதன் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கொண்டு அப்டேட்டுகளுக்கு இணைந்திடுங்கள். வாருங்கள் நண்பர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.